பிச்சைக்காரன் ஒருவன் பிசினஸ்மேனை பார்த்து, சார், எனக்கு திடீரென வேலை போய்விட்டது. கடந்த ஒரு வருடமாக நான் வேறு வேலைக்கு முயற்சித்துக் கொண்டிருக்கின்றேன். எதுவுமே கிடைக்கவில்லை. உங்களை பார்த்தால் பெரிய மனிதர் போல இருக்கிறீர்கள். எனக்கு நீங்கள் ஒரு வேலை வாங்கி கொடுத்தால் பிச்சை எடுப்பதை விட்டுவிடுகிறேன் என்றான். உனக்கு நிச்சயம் உதவ வேண்டும் என்று தோன்றுகிறது. ஆனால் வேலை வாங்கி தரும் எண்ணம் எனக்கு இல்லை. வேறு ஒன்றை மனதில் வைத்திருக்கிறேன் என்றார் அந்த பிசினஸ்மேன். வேறு ஒன்னா? எதுவாக இருந்தாலும் சரி, என்னுடைய பிரச்சனை தீர்ந்தாலே போதும் என்றான் அந்த பிச்சைக்காரன். உன்னை என்னுடைய பிசினஸ் பார்ட்னராக்கப் போகிறேன் என்றார் அவர். என்னது பிசினஸ் பார்ட்னரா? ஆமாம், எனக்கு சொந்தமாக பல நூறு ஏக்கரில் விவசாய நிலம் இருக்கிறது. அதில் விளையும் தானியங்களை நீ சந்தையில் விற்கலாம். உனக்கு கடை வைக்க இடம், தானியம் உட்பட அனைத்தையுமே நான் தருகின்றேன். நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றுதான். தானியங்களை விற்று லாபத்தில் எனக்கு பங்கு தர வேண்டும், அவ்வளவுதான் என்றார். முதலீடே செய்யாமல் இப்படி ஒரு வாய்ப்பா? கடவுள் கண்ணை திறந்துட்டார் குமாரு என்று பிச்சைக்காரன் மனம் குதூகலத்தில் மூழ்கியது. சார், அது வந்து லாபத்தை நாம எப்படி பிரிச்சுக்க போறோம்? உங்களுக்கு தொண்ணூறு எனக்கு பத்தா, இல்ல உங்களுக்கு தொண்ணூத்தைஞ்சு எனக்கு ஐந்து சதவீதமா, எப்படி என்று ஆர்வத்தோடு கேட்டான் பிச்சைக்காரன். அதற்கு அந்த பிசினஸ் மேனோ, இல்லை இல்லை, நீ தொண்ணூறு சதவீதம் எடுத்துக்கிட்டு எனக்கு பத்து சதவீதம் கொடுத்தாலே போதும் என்றார். அதை கேட்ட பிச்சைக்காரனுக்கு ஒரு கணம் பேச்சே வரவில்லை. என்ன சார் சொல்றீங்க, நம்ப முடியாமல் கேட்டான். ஆமாப்பா, உனக்கு தொண்ணூறு சதவீதம் எனக்கு ஜஸ்ட் பத்து சதவீதம் போதும். எனக்கு பணம் தேவையில்லை. அது நீ நினைக்கிறதை விட நிறைய என்கிட்ட இருக்கு. இந்த பத்து சதவீதம் கூட நான் கொடுக்க சொல்றது என் தேவைக்காக இல்ல, உனக்கு நன்றி உணர்ச்சி என்னைக்குமே இருக்கணுங்கிறதுக்காக தான் என்றார் அவர். எனக்கு வாழ்க்கையே பிச்சை போட்ட தெய்வமே, நான் உங்களுக்கு என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அடுத்த நொடி பிச்சைக்காரன் அந்த செல்வந்தரின் காலில் விழுந்தே விட்டான். இவர்கள் செய்து கொண்ட ஒப்பந்தத்தைப்படி அனைத்தும் நடைபெற துவங்கியது. பிச்சைக்காரனிடம் செல்வம் குவிய ஆரம்பித்தது. முதலில் பணம் ஆயிரக்கணக்கில் புரள துவங்கியது. அடுத்த சில வாரங்களிலேயே அது லட்சங்களை எட்டியது. ஆனால் ஒரு கட்டத்தில் பிச்சைக்காரன் தனக்கு இந்த வாழ்க்கை அளித்த அந்த வள்ளலை மறந்தே விட்டான். புத்தம்புது ஆடைகளை உடுத்த உடுக்க துவங்கினான். தான் கடைக்கு வந்து செல்வதற்கு ஒரு வாகனத்தையும் வாங்கி கொண்டான். கழுத்தில் மைனர் செயினும் அணிந்து கொண்டான். இரவு பகலாக லாபமே குறிக்கோள் என்றும் உழைத்தான். தானியங்களின் தரம் இவன் கடையில் நன்றாக இருந்தபடியால் விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்தது. ஒரு சில மாதங்களும் சென்றது. அதுவரை தனக்கு பிசினஸ் பார்ட்னராக அந்த செல்வந்தனின் பங்காக தினசரி பத்து சதவீதம் ஒதுக்கி வந்தவன் ஒரு கட்டத்தில் தனக்குத்தானே கேட்டுக்கொண்டான், என்னோட பார்ட்னருக்கு நான் ஏன் பத்து சதவீதம் கொடுக்கணும்? அவர் கடைக்கே வருவதில்லையே, உழைப்பு எல்லாமே என்னோடது, இரவு பகலாக நான் தான் வேலை செய்கிறேன், இனி எனக்கே இந்த நூறு சதவீதம் லாபம் என்றும் முடிவு செய்தான்.
அடுத்த சில நிமிடங்களிலேயே செல்வந்தர் புது பணக்காரனாகிவிட்ட பழைய பிச்சைக்காரனிடம் தனது லாபத்தின் பங்கை பெற கடைக்கு வந்தார். உழைப்பு எல்லாம் என்னோடது, அப்படி இருக்க உங்களுக்கு எதுக்கு நான் பத்து சதவீதம் தரணும், எனக்கு எனக்கு தான் எல்லா லாபமும் சொந்தம் என்று ரூல்ஸ் பேசினான் பிச்சைக்காரன். அந்த செல்வந்தனின் இடத்தில் நீங்கள் இருந்தால் என்ன செய்வீர்கள்? ஒரு செகண்ட் யோசி யோசிங்களேன். இதுதான் நமது எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கிறது. இறைவன் தான் அந்த பிசினஸ் பார்ட்னர், நாம் தான் இந்த புது பணக்காரன். இறைவன் நமக்கு பிச்சை போட்டது இந்த வாழ்க்கையை, ஒவ்வொரு நொடியை, நாம் விடும் ஒவ்வொரு மூச்சை, ஐம்புலன்களையும் நமக்கு கொடுத்து அவை ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி ஆற்றல்களை கொடுத்தான் இறைவன். அது மட்டுமா, ஐம்புலன்கள் போதாது என்று கை, கால், இதயம், சிறுநீரகம், கல்லீரல் என விலை மதிக்கவே முடியாத நம் உறுப்புகளையும் கொடுத்தான். இப்படி இறைவன் நமக்கு கொடுத்தவற்றை பட்டியலிட துவங்கினால் அது முடிவே இல்லாமல் தான் போய்கொண்டிருக்கும். இவ்வளவு தந்த அவனுக்கு ஜஸ்ட் ஒரு பத்து சதவீதம் நேரத்தை தான் நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அவன் எதிர்பார்க்கின்றான். இது கூட அவனது தேவைக்காக அல்ல, அவன் தேவைகள் அற்றவன். நமது நன்றி உணர்ச்சிக்காக அதை எதிர்பார்க்கின்றான். அவன் மீது நாம் வைத்திருக்கும் அன்புக்காக. நன்றி உணர்ச்சி மட்டுமே ஒருவரிடம் வந்துவிட்டால் அதன் பிறகு வாழ்க்கை எப்படி மாறும் தெரியுமா? இறைவனை வணங்குவதோ, வேதங்களை படிப்பதோ, ஆலயத்துக்கு செல்வதோ, தொண்டு முதலியனவற்றில் நம்மை நம்மை ஈடுபடுத்துவதோ அல்லது சக மனிதர்களுக்கு உதவுவதோ இவை யாவும் செய்வது நமக்காக தான். நாம் நன்றியுடன் இருக்கிறோம் என்று காட்டதான். மற்றபடி இறைவனுக்கு அது தேவை என்பதே அல்ல என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொண்டு நடக்க வேண்டும்.